ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களோட சேனல், நான் உங்க சுகுமார். என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே டூர் போவோம். ஏதாவது ஒரு பிளேஸில் நின்று photo எடுக்கும்போது பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இது போல் யாராவது ஒருத்தவங்க நடந்து போவாங்க, இது மாதிரி டிஸ்டர்பன்ஸ் வரும். ஸோ நம்ம அதனாலேயே அந்த photo வை டெலீட் பண்ணிடுவோம். ஸோ அது மாதிரி இல்லாமல் background உள்ள எக்ஸ்ட்ரா இது போல் யாராவது நின்றுட்டு இருக்காங்கன்னா அவங்கள ரிமூவ் பண்ணுறது அப்படின்றத பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஸோ அதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி loud oli Tech சேனலை நீங்கள் இன்னும் subscribe பண்ணல அப்படின்னா கீழே இருக்க subscribe பட்டனை கிளிக் பண்ணி loud oli சேனலை subscribe பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அப்ளிகேஷனோட நேம் பார்த்தீங்க அப்படின்னா picsart. இந்த picsart application Play Storeல அவைலபிளாக இருக்குது. அப்படி இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் கீழே பாருங்கள் ப்ளஸ் சிம்பிள் வரும். அதை கிளிக் பண்ணிவிட்டு edit அப்படின்னு இருக்கும். எடிட்டை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா எந்த photo வோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களோட photo ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இது போல் டூல்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆகும். கீழே பாருங்கள் டூல்ஸ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணோன்னா க்ளோன் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் டூல்ஸ் இது போல தான் இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய ஐக்கான் பார்த்தோம் அப்படின்னா காப்பி ஐக்கான். இந்த ஐக்கானில் தான் நம்ம எந்த பிளேஸை காப்பி பண்ணிவிட்டு அந்த இடத்த மறைக்க போகிறோமோ ஸோ அதுதான் இந்த காப்பி ஐக்கான். இதை தான் ஃபஸ்ட்டு நம்ம கிளிக் பண்ணி சூஸ் பண்ணோம். அண்ட் ரெண்டாவது இருக்கக்கூடியது பார்த்தோம் அப்படின்னா ட்ரா. இதை வச்சு தான் நம்ம ட்ரா பண்ணி அதை ஹைட் பண்ண போகிறோம் எக்ஸ்ட்ரா இருக்கவங்கள. அண்ட் எரேஸை கிளிக் பண்ணிங்கன்னா பழைய மாதிரியே திருப்பி வந்துடும். ஸோ இப்போ வாங்க எப்படி நம்ம பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எந்த லொக்கேஷனை நீங்கள் வந்து ஹைட் பண்ண போகிறீங்களோ அந்த இடத்த நல்லா ஜூம் பண்ணிக்கங்க. ஜூம் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த காப்பி ரவுண்ட் சிம்பிளை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ளோரை தான் காப்பி பண்ண போகிறோம். ஸோ அவங்க நிற்கிற இடம் ஃப்ளோரு. ஸோ ஃப்ளோரை கிளிக் பண்ணிவிட்டு இது போல் ப்ரஷ்ஷை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ட்ராக் பண்ணிங்க அப்படின்னா அந்த இடம் அப்படியே ஹைட் ஆகிட்டே வரும். ஆக்சுவலாக என்ன நடக்குது அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம் அப்படியே காப்பி ஆகிட்டே வருது. அந்த பையனோட இமேஜை வந்துட்டு கீழே ஃப்ளோரில் ஃபுல்லாகவே கிளியர் பண்ணிட்டோம். இப்போ அந்த சைட்லையும் இருக்கக்கூடிய வால்லையும் நம்ம ஹைட் பண்ணணும். ஸோ அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காப்பி அகைன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு நம்ம அந்த வாலில் இருக்கக்கூடிய பிளேஸை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடு ஸ்வைப் பண்ணிங்க அப்படின்னா இதே போலயே ஹைட் ஆகிட்டே வரும். அண்ட் இன்னும் உங்களுக்கு கிளியராக வேணும் அப்படின்னா நல்லா ஜூம் பண்ணிவிட்டு இது போல் நீங்கள் ட்ராக் பண்ணீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்க ஒவ்வொரு பிளேஸுமே மூவ் ஆகி உங்களுக்கு ஈஸியாக ஹைட் ஆயிரும். ஸோ ரொம்ப டிஃபிகல்ட்டான பிளேஸ் இருக்குது அப்படின்னா நம்ம ரொம்ப பொறுமையாக பண்ணால் மட்டும்தான் ஈஸியாக பண்ண முடியும். நான் வந்து உங்களுக்கு காட்டணும் அப்படின்றனால ரொம்பவே குயிக்காக பண்ணியிருக்கேன். நீங்கள் நல்லா பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்னா ரொம்பவே பொறுமையாக பண்ணுங்கள், ரொம்பவே கிளியராக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் இது முடிச்சதுக்கப்புறம் மேலே இருக்கக்கூடிய டிக்கு கொடுத்துருங்க. அது டிக்கு கொடுத்த உடனே இந்த ப்ராசஸ் முடிஞ்சிடும். மேலே ரைட் சைட் கார்னரில் இருக்க ஏரோவை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இப்போ நம்ம ஷேர் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம், இல்லை நம்ம ப்ரைவேட்டாக சேவ் பண்ணி வச்சுக்கணுன்னாலும் வச்சுக்கலாம். கீழே இருக்கக்கூடிய சேவ் ப்ரைவேட்டை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் ப்ரைவேட்டில் உங்களோட கேலரியில் சேவ் ஆயிரும். ஸோ நீங்கள் வச்சுக்கிறதுனா வச்சுக்கலாம், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் கேலரியிலேருந்து நீங்கள் ஈஸியாகவே ஷேர் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டும். அண்ட் மறக்காமல் loud oli சேனலை நீங்கள் இன்னும் subscribe பண்ணல அப்படின்னா subscribe பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.